அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to அம்மா சமையல். அம்மா இன்னைக்கு வந்து சில பேருக்கு பல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா சில பேருக்கு பல்லே லைட்டாக மஞ்சளாக இருக்கும். அது நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது, அந்த பல் அப்படியே தான் இருக்கும். பளிச்சுன்னு வெள்ளையாக வரதா நம்ம தினமும் ஏதாவது ஒன்று தேய்ச்சி தேய்ச்சி நம்ம அது பண்ணிக்கலாம். சில பேருக்கு மஞ்சள் கரை, அப்படி மஞ்சள் கரையாக இருக்கும் பல்லு பூரா பார்த்தீங்கன்னா. சில ஆம்பளைங்க ஆம்பளை ஆட்கள்லாம் பார்த்தீங்கன்னா தம்பாக்கு போடுவாங்க, சிகரெட்டு பீடி சிகரெட்டு குடிப்பாங்க, வெத்தலை அதெல்லாம் தின்னா ரொம்ப கரையாக இருக்கும். சில பெண்களுக்கும் ரொம்ப ஒரு கரையாக சமைக்க வெத்தலை போடுவாங்க பார்த்தீங்களா, அப்படி ரொம்ப ஒரு கரை மாதிரி இருக்கும் மஞ்சள் கரையாக. அந்த மஞ்சள் கரையெல்லாம் போக்குறதுக்கு நல்ல ஒரு ஈஸியான மருந்து தான். ஒரு டெய்லி ஒரு நாலு கிராம்பு எடுத்துக்கிடுங்க. அந்த நாலு கிராம்பை நல்ல ஒரு சின்ன உரல்ல போட்டு நல்லா நைங்க. நல்லா நச்சிட்டு அதில் ஒரு ஒரு வெள்ளைப்பூடு அரிசி, ஒரு பூண்டு வெள்ளைப்பூடு அரிசி அது கூட போட்டுக்கிடுங்க. அந்த கிராம்பு கூட அதையும் போட்டு நல்லா நச்சிட்டு அந்த பூண்டையும் கிராம்பையும் போட்டு நல்லா நச்சிட்டு அதில் கொஞ்சமாக கல் உப்பு, ஒரு ரெண்டு கல் உப்பையும் அதில் போட்டுக்கிடுங்க. அதில் போட்டு மூணையும் நல்லா மிக்ஸ் பண்ணி நைங்க. நச்சு அதை அப்படியே ஒரு பேஸ்ட் மாதிரி ஆயிரும். பேஸ்ட் மாதிரி எடுத்தோடனே அதை எடுத்துட்டு அதில் கொஞ்சமாக நல்லெண்ணெயை ஊற்றி அதை குழப்பி கையில் வச்சுக்கிட்டு அதை எடுத்து ப்ரெஸ் வச்சோ இல்லை நீங்கள் விரல்ல வச்சோ அதை நல்லா எடுத்து பல்ல அப்படியே நல்லா விளக்கி பாருங்க. டெய்லி அதை தேய்ச்சி பாருங்க. மஞ்சள் கரை எப்படியாப்பட்ட கரை இருந்தாலும் அது அப்படியே போயிடும். நல்ல பல்லு நம்மளுக்கு பளிச்சுன்னு நல்ல வெள்ளை ஆயிரும். நீங்கள் அப்படி செஞ்சு பாருங்க, நல்ல ஒரு அற்புதமான மருந்து செய்து பாருங்க, நல்ல பலன் கிடைக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் என்ன சமைச்சாலும் அது மிச்சம் வந்துட்டுனா நம்ம கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் வச்சு அப்புறமா எடுத்து சாப்பிடுதோம். அப்படி வச்சு அப்புறம் சூடு பண்ணி சாப்பிடுதோம். அதே சாப்பிடக்கூடாதான் உடம்புக்கு இது. ஆனால் மிச்சம் வர்றது என்ன பண்ண முடியும் அப்படின்னு வச்சு சாப்பிடுவோம். ஆனால் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடவே கூடாதுங்கிற பொருள் இருக்கு பார்த்துக்கிடுங்க. அதை ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம சாப்பிடக்கூடாது. அப்புறம் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு அதை எடுத்து சூடு பண்ணி சாப்பிட்டாலும் சரி, எப்படி சாப்பிட்டாலும் சரி, அது நாள் பட நாள் பட அது விஷமா நம்மளுக்கு உடம்புல அது இருந்துக்கிட்டே அது ஒரு மாதிரி ஆயிரும் பார்த்துக்கிடுங்க. அது உடம்புக்கு கேடானது. என்னன்னு கேட்டிங்கன்னா கேரட், கேரட்டை மத்தியானம் பொரியல் வச்சாவோ அதை அரைச்சி ஜூஸ் பண்ணாவோ என்ன செஞ்சாலும் சரி அதை உடனே அதை வச்ச உடனே சாப்பிடுங்க. அது ஒரு நாலு மணி நேரம் கழிச்சோ அஞ்சு மணி நேரம் கழிச்சோ அப்புறமா அதை நம்ம சாப்பிடவே கூடாது. அது உடம்புக்கு ரொம்ப கேடானது. அதே மாதிரி முள்ளங்கி கிழங்கு, முள்ளங்கி கிழங்கும் உடனே நம்ம வச்ச உடனே சாப்பிடணும். ஜூஸ் குடித்தாலும் சரி வச்சு சாப்பிட்டாலும் சரி அதையும் உடனே நம்ம வச்சு சாப்பிடணும். அதையும் நேரம் கழிச்சு நம்ம அதையும் மறுபடியும் அதை சூடு பண்ணவோ எடுத்து சாப்பிடவோ கூடாது. அதே மாதிரி கீரை வகைகள், எந்த கீரையாக இருந்தாலும் சரி ஏற்கனவே நைட்டில் கீரைகள் சாப்பிடக்கூடாது, உடம்புக்கு கேடு. அதை மத்தியானம் வச்ச உடனே, மத்தியானமோ நைட்லேயே வச்ச உடனே, நைட்டில் கீரை சாப்பிடாம இருக்கிறது ரொம்ப நல்லது. சில பேர் நைட்டில் தான் சமையலே பண்ணுவாங்க. அவங்க நைட்டில் பண்ணும்போது அந்த வச்ச உடனே அதை சாப்பிடணும். மதியம்னாலும் சரி நைட்லனாலும் சரி வச்ச உடனே சாப்பிடணும். எந்த கீரை இருந்தாலும் பரவாயில்ல. அதை மீதம் இருந்தால் அப்படியே அதை தூர போட்டுருங்க, அது வேண்டாம். மீதம் இல்லாத அளவுக்கு சாப்பிட்டு முடிச்சிருங்க. அதை வச்சு மறுநாளோ மத்தியானம் வச்சது நைட்லேயோ சூடு பண்ணி நம்ம சாப்பிட்டோம்னா உடம்புக்கு ரொம்ப கேடு பார்த்துக்கிடுங்க. இந்த பொருளெல்லாம் நம்ம வச்சே அதை சாப்பிடக்கூடாது. வச்ச உடனே அதை சாப்பிட்ருங்க, ரொம்ப உடம்புக்கு நல்லது தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா முட்டை, கோழி முட்டை இருக்கு பார்த்தீங்களா, அதையும் நம்ம அவிச்ச உடனே அதை சாப்பிடணும். அவிச்சாலும் சரி பொரிச்சாலும் சரி அதை உடனே சாப்பிடணும். நம்ம சமையலை அவிச்சு போட்டுருவோம், அதில் மிச்சம் கிடந்துச்சுன்னா நைட்டில் எடுத்து பிள்ளைங்களுக்கு கொடுப்போம், நம்மளும் கூட சாப்பிடுவோம். அப்படி நம்ம சாப்பிடக்கூடாது. தெரியாமல் இருந்து சாப்பிட்ருப்போம். தெரிஞ்சதுக்கப்புறம் முட்டையை வந்து எப்பவும் அவிச்ச உடனே பொரிச்ச உடனே உடனே சாப்பிட்ருங்க. அதையும் வச்ச பிறகு பரவாயில்ல நம்ம சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு வைக்காதீங்க. இல்லைன்னா பொரிக்காதீங்க, அவிக்காதீங்க. அவிச்சிட்டிங்கன்னா அது சும்மா சாப்பிட்டு முடிச்சிருங்க. வேஸ்ட்டாக போகுதுன்னு நினச்சிங்கன்னா சும்மா கூட சாப்பிட்ருங்க. நம்ம சாப்பிட்டுட்டோமே எப்படி திங்க அப்படின்னு நினைக்க வேண்டாம். அப்படி நினைச்சிங்கன்னா சாயங்காலம் அது தூர போட்டுருங்க. அது கண்டிப்பாக திங்கன்னு எண்ணம் உள்ளவங்க அப்படி உடனே தின்னு முடிச்சிருங்க. அதனால முட்டையை வந்து ரொம்ப நேரம் வச்சு அதை சாப்பிடவே கூடாது, உடனே நம்ம சாப்பிடணும். அப்பதான் நம்ம உடம்புக்கு அது நல்லது. நம்ம சொன்ன டிப்ஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. Thank you.